ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channelல ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/25 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஸ்ரீ மாத்ரே நமக. துலாம் ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி. இந்த துலாம் ராசியை பொறுத்த மட்டும் இந்த 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது. ஏன்னா சில சில குழப்பங்கள், சில சில தடைகள், சில சில காரியங்களில் முடிவு எடுக்கும்போது சில சர்ச்சைகள் ஏற்படும். வீண் அவப்பெயர்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் ஏற்படும். அதே போல் சுப காரிய தடை, நல்ல விஷயங்கள் வரும்போது அது தடையாகும், அப்படி தட்டி விட்டே போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறிப்பாக தொழில் சம்பந்தமான விஷயங்களில் அவங்க தொழிலில் வந்து ஏன்டா நம்ம இந்த வேலையை பார்க்குறோம், ஏன்டா இந்த தொழிலில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பமான நிலைகள், இந்த தொழிலே எனக்கு வேண்டாம், இந்த வேலையே வேண்டாங்கிற அளவுக்கு குழப்பங்களை நிகழ்விக்கும். ஏன்னா 8ஆம் இடத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் 9ஆம் வீட்டுக்கு வந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை பலம் குறைவு. ஏற்கனவே துலாம் ராசிக்கு சுவாமி வந்து சுக்கிரன்.
ஸோ குருவால் பெரிய நன்மைகள் இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த குருவுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டில் 2025ஆம் ஆண்டு நிகழக்கூட குரு பெயர்ச்சினால துலாம் ராசிக்கு பெரிய நன்மைகள் யோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பார்வையினால் மட்டும் ஒரு சில நன்மைகள் உண்டு. அது வந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கும். ஆனால் அந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி சிறு சிறு குழப்பங்கள் தான் இருக்கும். ஏன்னா அட்டம குருவாக விளங்குறார். எட்டில் குரு இருப்பதனால முடிவுகளில் குழப்பம், காரிய தடைகள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, இந்த மாதிரி பண விரயங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், மருத்துவ செலவுகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். துலாம் ராசியை பொறுத்த மட்டும் சுக்கிர பகவானுடைய ராசியாக இருப்பதனால அவர்கள் குரு வழிபாடு செய்வது நல்லது. குருவை வணங்கும் போது குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதே போல சனியோட தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது துலாம் ராசிக்கு ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற 5இல் அமர்ந்திருக்கிறார். சனி வந்து ஆட்சி பலம் பெற்று 5இல் அமர்ந்திருப்பதனால பெரிய கெடுதல் சனினால் இல்லை. இருந்தாலும் 5ஆம் இடத்துல இருப்பதனால முன்னோர்கள்ட்டிருந்து வரக்கூடிய நன்மைகள் கிடைக்காது. பூர்வீக சொத்துக்களிலோ, சொந்த பந்தங்களாலோ, இரத்த பந்த உறவுகளாலோ, அல்லது நம்முடைய குடும்பத்திலோ சில சர்ச்சைகள், குழப்பங்கள் ஏற்படும். தீவர்களோட நட்பு ஏற்படும், தீவரோட பழக்கங்கள் ஏற்படும். அது ரொம்ப கவனமாக இருப்பது நன்மையை தரும். துலாம் ராசிக்கு ராகு கேது என்று பார்த்தோம்னா ஆண்டின் முதல் பகுதியில் ராகு கேது பார்க்கும்போது 6ல் ராகுவும் 12இல் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. 4வது மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியிலிருந்து ராகு கேதுனால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். அதாவது 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து வந்த கேது பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும், 6ஆம் இடத்திலிருந்து வந்த, அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்திலிருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து விலகி 5ஆம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். அதனால ரொம்ப பெரிய அளவு பாதிப்புகள் ராகு கேது பயிற்சினால இல்லை. அதுலேயே ராகுவினால் மட்டும் சில சில செலவுகள், வீணான அலைச்சல்கள் ஏற்படும். ஒருவேளை நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தால் அந்த எக்ஸாமில் தடைகள் வரும். எக்ஸாம் 2-3 தடவை எழுதினாதான் நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். அல்லது நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் வந்து வந்து தட்டி போகும். இந்த ஆண்டு முழுவதுமே தேவையற்ற செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், வேலையில் உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை, குழப்பமான நிலையே ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செய்யுங்க. 2025வது ஆண்டு முழுவதும் துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குரு வழிபாடு அல்லது யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்களை வணங்குவது ரொம்ப விசேஷமானது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. அல்லது பக்கத்தில் எங்க ஜீவ சமாதிகளோ, யோகிகள், மகான்கள், சித்தர்களோட கோயில்களோ இருந்தால் அங்கே போய் வணங்குங்க. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் குரு பலன் கிடைக்கணும், அவங்க நினைத்த காரியங்களோட தடைகள் விலகணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.